ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுல முதல் விஷயமே பார்த்துட்டீங்கன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்த புதன்கிழமையில பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுடைய நெசட் சபையில என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு தீர்மானத்தை வந்து மேற்கொண்டு இருந்தாங்க. எதை பத்தி தீர்மானம்னு பார்த்தீங்கன்னா, வெஸ்ட் பேங்கை வந்து இஸ்ரேலோடு இணைத்துக் கொள்வதை பத்தியான தீர்மானம். இவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க காசால, போர் இன்னும் முடியல. அந்த போரே எதுக்காக நடக்குதுன்னா, வெஸ்ட் பேங்கையும் காசாவையும் சேர்த்தி பாலஸ்தீனமாக நீங்க தனி நாடா கொடுங்க, சுதந்திரத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த போர் நடக்குது. போர்ல இவங்க ஜெயிக்கவே இல்லை, ரெண்டு வருஷமா படாத பாடு பட்டுட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இஸ்ரேல் என்ன பண்றாங்கன்னா, நம்மளால காசாவை ஜெயிக்கவே முடியாது, அப்ப நம்ம என்ன பண்ண முடியும், வெஸ்ட் பேங்கை வந்து என்ன பண்ணிடணும், இஸ்ரேலோட இணைத்திடணும். அப்படி வெஸ்ட் பேங்கை மட்டும் இஸ்ரேலோட இணைத்திட்டோம்னா காசாவை தனி நாடா கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்க முடியாது. அப்ப என்ன ஆயிரும்னா ஆட்டோமேட்டிக்கா காசாவும் நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துரும் அப்படிங்கிறதுக்காக இப்ப நெசட் சபையில என்ன பண்ணியிருந்தாங்க, தீர்மானம் எடுத்திருந்தாங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அதுல வந்து பாத்தீங்கன்னா நூத்தி பன்னெண்டு பேர்த்துல எழுபத்தஞ்சு பேர் வந்து ஆளும் கட்சியா இருக்காங்க, நெத்தன்யாகுடைய கட்சி. அவங்க எல்லாருமே என்ன பண்ணிருக்காங்க, ஓட் பண்ணிருக்காங்க. ஆமா, வெஸ்ட் பேங்கை வந்து இஸ்ரேலோட சேர்த்தணும் அப்படின்னு சொல்லி. அது எந்த மாதிரி பேர் போட்டு சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, வரலாற்றுல இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இதை கொண்டு வரணும் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. அதாவது வெஸ்ட் பேங்கை இஸ்ரேலோடு சேர்த்துறது வேற, வெஸ்ட் பேங்க் இஸ்ரேலோட வரலாற்றுல இருந்த மாதிரி சேர்த்துறது வேற. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இது ஆல்ரெடி இருந்ததே இஸ்ரேலா தான் இருந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து இவங்கெல்லாம் தான் என்ன பண்ணிட்டாங்க, அதை பாலஸ்தீனம்னு வந்து மாத்தி வச்சுக்கிட்டாங்க. இப்ப நாங்க மறுபடியும் வந்து அது இஸ்ரேலாவே அறிவிக்கிறோம் அப்படிங்கறத அதனுடைய அர்த்தம். அப்படி என்ன பண்ணியிருக்காரு நெதன்யா வந்து அறிவிச்சிருக்காரு. அறிவிச்சு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரே நாள்ல வந்து ஊடகத்துல எல்லாத்துலயுமே அதே செய்தி தான் வந்துட்டு இருக்குது. அவங்களும் எல்லா ஊடகத்திலையும் அதே வார்த்தையை தான் சொல்றாங்க. நம்மளுடைய வரலாற்றுல இருக்கிற மாதிரி, நம்மளுடைய வேதத்துல இருக்கிற மாதிரி என்ன பண்றோம், அந்த வெஸ்ட் பேங்கை வந்து இஸ்ரேலோடு இணைக்க போறோம், இனிமேல் வெஸ்ட் பேங்க்கும் இஸ்ரேலோடு சேர்ந்ததுதான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மேப் பார்த்தீங்கன்னாவே தெரியும், இதுதான் வந்து காசாவுடைய மேப்பு. இத்தனூனு காசாவும் இத்தனூனு என்ன இருக்கு, வெஸ்ட் பேங்க் மட்டும் தான் இருக்கு. அதுல என்ன பண்ணிடுறாங்க, வெஸ்ட் பேங்க்கே என்ன பண்ணிடுறாங்க, இஸ்ரேலோடு இணைச்சிட்டாங்கன்னா நடுவுல ஒரு சின்ன துண்டாட்ட ஒரு தீவாட்ட என்ன ஆயிரும், காசா தனியாக விடப்படும். அப்ப வெஸ்ட் பேங்க்கும் வந்து அங்க போகும்போது என்ன ஆயிரும்னா, நம்ம தனி நாடுன்னு கேட்க முடியாது. தனி நாடுன்னு கேட்டா எது தனி நாடு, வெஸ்ட் பேங்கோடு இணைந்த காசா தான் தனி நாடு. ஆனா வெஸ்ட் பேங்கே இல்லாட்டினா உங்களுக்கு நாடே இல்லைன்னு ஆயிரும். அப்படிங்கிறதுக்காகத்தான் இத்தனை வேலையும் அவன் பண்ணிட்டு இருக்கான். ஆனாலும் இப்பவே வந்து எலெக்ஷன்லாம் அறிவிச்சிருக்காங்களான்னு கேட்டா கிடையாது. வெஸ்ட் பேங்கை நாங்க இணைக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க, ஆனா இணைச்சிட்டாங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற நெத்தன்யாகு தான் அங்கேயும் வந்து பிரைம் மினிஸ்டரா, இந்த மாதிரியான எந்த ஒரு டாக்கும் வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் தரப்புல இருந்து கொடுக்காம இருக்காங்க.
ஆனா இதை வந்து கண்டனம் தெரிவிக்கிறதுக்கு கூட இன்னைக்கு யாருமே கண்டனம் தெரிவிக்கல. சவுதி போன்ற அரபு நாடுகளாகட்டும், இல்ல வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லக்கூடிய மற்ற நாடுகளாகட்டும், ஐநாவாகட்டும், யாருமே எந்த ஒரு கண்டனமும் தெரிவிக்காம இருக்கிறாங்க. இப்ப சமீபமாக ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய இருபத்தி நாலு வீதிகளை என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இவங்க வந்து செட்டிலர்ஸ்க்கு வந்து அறிவிச்சிருந்தாங்க. வீதிகள்னா அது என்ன சும்மா இருக்கிற வீதியான்னு கேட்டா கிடையாது. ஏதோ அவுட்டர்ல காலியா இடம் இருக்கு, அந்த இடத்துல கொண்டு போய் இஸ்ரேல குடி வைக்கிறாங்களான்னு கேட்டா, வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்களே அந்த வீதிகளை காலி பண்ண சொல்லி மக்களை துரத்தி விட்டு அந்த மக்கள் இருக்கக்கூடிய வீட்டை புடிச்சிட்டு அதுல கொண்டு போய் செட்டிலர்ஸ் குடி வச்சுட்டு இருக்காங்க. அந்த வேலை வேற வந்து பாத்தீங்கன்னா அராஜகமா நடந்துட்டு இருக்குது. இதோட சேர்ந்து இதை முழுசாவே அறிவிக்கிறோம்னு சொன்னதுக்கு பிறகு இந்த முகமது அப்பாஸும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு கண்டனமும் தெரிவிக்காம அமைதியா தான் இருந்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு அராஜகமான நாட்டை நம்ம பார்த்திருக்கவே முடியாதுன்னு தான் சொல்லணும். யூதர்கள் எவ்வளவு மோசமானவங்க அப்படிங்கிறதுக்கு அவங்க செய்யக்கூடிய காரியங்களே வந்து சான்றாக இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய இஸ்ரேலுடைய மேரி ஊடகத்திலிருந்து என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, காசாவுக்கு உணவே போறதில்ல, இஸ்ரேல் வந்து காசாவுக்கு உணவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய ஆதாரங்கள் எல்லாம் மேற்கோள் காட்டி என்ன பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு வந்து நியூஸ் போட்டிருக்காங்க. இந்த மேரி ஊடகத்தால் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவங்க தான் கொஞ்சம் என்ன பண்ணுவாங்கன்னா ஓரளவுக்கு வந்து நீதமா நடந்துப்பாங்க. ரெண்டு பக்கமுமே வந்து நியாயமானதை மட்டும் பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு தடவை வந்து ஆரம்பத்துல அக்டோபர் ஏழுல வந்து பெண்கள் கற்பழிக்கப்பட்டாங்க, குழந்தைகள் கொல்லப்பட்டாங்கலாம் சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த சமயத்துல இவங்கெல்லாம் தான் என்ன பண்ணாங்க, அப்படிலாம் கிடையாது, இஸ்ரேல் பொய் சொல்லுது, காசால இருந்து வந்தவங்க அந்த மாதிரி எந்த காரியத்தையும் பண்ணல அப்படிங்கிறதையெல்லாம் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, அறிவிச்சிருந்தாங்க. அவங்க இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, காசா மக்களுக்கு உணவு கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களே இஸ்ரேலுக்குள்ள இருந்து உணவு கொடுங்கன்னு சொல்றாங்கன்னா எந்த அளவு காசா மக்களுடைய நிலைமை இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கு சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, மருத்துவம் இல்லை, எதுவுமே இல்லாத வெறும் ஒரு கோதுமை மாவு பேக்கெட் கிடைச்சா கூட அவங்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்தா இந்த உலகத்திலேயே வச்சு ரொம்ப சந்தோஷமான மனிதர்கள்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சந்தோஷப்படுறாங்கன்னா எந்த அளவுக்கு அந்த உணவுக்காக அவங்க ஏகி இருப்பாங்க. அங்க இருக்கக்கூடிய மேரி ஊடகத்தாளுக்கு இருக்கக்கூடிய ஒரு மனசு கூட வந்து பாத்தீங்கன்னா சர்வதேசத்துல இருக்கக்கூடிய மற்ற நாடுகளுக்கு இல்லைன்னு தான் சொல்லணும். எவ்வளோ அட்டூழியம் வந்து இஸ்ரேல் பண்ணி கொண்டிருந்தாலும் அதையும் வந்து கை கட்டி வாய் பொத்தி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம தாக்குதல்லாம் என்ன நடந்திருக்குன்னு பார்த்துட்டா, இன்னைக்கு வந்து வடக்கு காசாவில வந்து மஸ்ரூக் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில பத்து இஸ்ரேல் ராணுவத்தை ஒரு கட்டிடத்துக்குள்ள இருக்கும் போதே காசால இருக்கக்கூடிய போராளிகள் தாக்கியிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா கட்டிடம் இடிந்து விழுந்து உள்ள இருந்தவங்க பத்து பேருமே இறந்திருக்காங்க.
இப்ப என்னன்னா, இஸ்ரேல் ராணுவம் வந்து ஒரு சில பில்டிங்கை விட்டு வச்சிருப்பாங்க. என்னதான் தாக்குதல் நடத்தினாலும் ஒரு சில இடத்துல வந்து என்ன இருக்கும், பில்டிங் வந்து முழுசா இடிஞ்சிருக்காது. ஆனா அந்த இடத்துல காசா மக்கள் இருக்க மாட்டாங்க. அதனால இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இஸ்ரேல் வந்து அங்க தரைப்படைக்கு போயிருக்காங்களே, அவங்க அந்த பில்டிங்கை புடிச்சிட்டு போய் தங்குவாங்க. அந்த மாதிரி தான் என்ன பண்றாங்க, நிறைய வீதிகளை கடந்து வரும்போது அங்கங்க இருக்கக்கூடிய பில்டிங்குக்குள்ள புகுந்துட்டு அங்க தங்குறாங்க. இன்னும் வந்து அந்த பில்டிங்குள்ள புகுந்துட்டு தான் இவங்க என்ன பண்றாங்க, மறைஞ்சிருந்து போராளிகள் எங்க இருக்காங்கன்னு தேடுறாங்க. அந்த மாதிரி சமயத்துல எல்லாம் உள்ள போனாவே பில்டிங் எல்லாம் விழுகுது. எல்லாத்துலயுமே வந்து பார்த்தா கண்ணி வெடி வச்சிருக்காங்க. இவர்களுக்கு எதுல எந்த இடத்துல வந்து ஆப் இருக்குன்னே தெரியாம இவங்களே போய் என்ன பண்ணிருக்காங்க, வாங்கி கட்டியிருக்காங்க. அப்படிதான் பத்து பேர் இறந்திருக்காங்க. இது இல்லாம இந்த ஒரு வாரத்துல மட்டுமே கட்டிடம் இடிந்து எழுபத்தி ஐந்து பேர் இறந்திருக்கிறதாக சொல்லப்படுது. இதெல்லாம் இல்லாம ரஃபா பகுதியில வேற தனியா வந்து ரஃபாவுடைய கிழக்குல அல் ஜபீனா அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல எட்டு பேர் என்ன பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு காசாவுடைய போராளிகள் வந்து தாக்குதல் நடத்தி அழிச்சிருக்காங்க. அப்ப ரஃபால வந்து ஒரு எட்டு பேர் அழிச்சிருக்காங்க. இந்த வாரத்திலேயே எழுபத்தஞ்சு பேர் வந்து இறந்திருக்காங்க. அது போக வந்து பார்த்தா வடக்கு காசால வந்து பத்து பேர் பில்டிங்ல விழுந்து இறந்திருக்காங்க. தொடர்ந்து வந்து இழப்புகளை தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேல் ராணுவம் தழுவி கொண்டே இருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஆயுதம் கொடுக்கறதுக்கு அமெரிக்கா இருக்கிறனால செலவே பண்ணாம ஒரு போர் செய்யறோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா தொடர்ந்து ஆட்சிக்காக போர் செய்து கொண்டே இருக்கிறாங்க. அதுல கூட வந்து இவங்களுடைய இலக்குகளை அடைய முடியாம தான் இவங்க என்ன பண்றாங்க, நெசட் சபை மூலமாக வெஸ்ட் பேங்கை கைப்பற்றணும் அப்படிங்கக்கூடிய ஒரு முயற்சியில இருந்துட்டு இருக்காங்க. என்னதான் வந்து இவங்க அப்படி அறிவிச்சிருந்தாலும் சரி, காசால இருக்கக்கூடிய போராளிகள் அதை விட மாட்டாங்க. வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய போராளிகளும் பொதுமக்களும் அதற்கு வந்து என்ன பண்ண மாட்டாங்க, அனுமதி தர மாட்டாங்க. அவங்களுடைய விதத்துல அவங்க போராடுவாங்க. அக்ஸாவையே இன்னும் வந்து விட்டு தராம என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அக்ஸாவுக்காக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சரி அங்க போய் ஜமாத்தோட தொழுது அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேல் ராணுவத்தையே அந்த தோக்கடிச்சுட்டு தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களுடைய உரிமையை நிலைநாட்டி கொண்டு இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த அறிவிப்பு இனி எவ்வளவு தூரம் போக போகுதுன்னு சொல்லிட்டு. இதுதான் இப்ப வந்திருக்கக்கூடிய முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.